சாதாரணமாக நம்ம டேட்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோன்னா, ஒருத்தரோட பிறந்த நாளோ இல்லை ஒருத்தரோட கல்யாண நாளோ இல்லை ஒரு திதி கொடுக்குற வேண்டிய நாள், சார்த்தம்னு சொல்லுவோம், இல்லை தவசம்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் பேஸ் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுப்போம் இல்லையா? ஆனால் பஞ்சாங்கங்கிறது 5 அங்கங்களோட ஒன்று. வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம். இதை பற்றி நம்ம நிறைய ப்ரீவியஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் பாருங்கள். இப்போ தமிழ் மாதம் 12ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதத்தை 3 பாகமாக பிரிச்சிருக்கோம். விஷு புண்ணியகாலம், விஷ்ணுபதி புண்ணியகாலம், ஷடசீதி புண்ணியகாலம். இது என்னென்ன, எந்தெந்த மாதம் எப்போ எப்படி வருதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome back to Saha Saranaagathi. இது ஒரு ஆன்மீக சேனல், இலவச சேனல். லிங்க் அமிச்சா சில பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மோடில் ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக இருக்கோ அங்கே போயிட்டு அந்தந்த லிங்க்கை, டெய்லி அனுப்புகிற லிங்க்கை நீங்கள் பார்த்து பயன்படுங்க, மற்றவங்களுக்கும் அனுப்பி விடுங்க. வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ராதே கிருஷ்ணா. படைக்கும் கடவுளான பிரம்மதேவருக்கு உகந்த மாதங்களாக சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இந்த 4 மாதத்துலேயும் வரக்கூடிய முதல் தேதியில தான் விஷு புண்ணிய காலம்னு நம்ம சிறப்பாக வேண்டிக்கிறோம். பொதுவாக சிவனை நம்ம ஷடானன்னு சொல்லுவோம். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி, அதாவது சூரியன் அதுக்குள்ளே போகிறதுக்கு தேதிகளை நம்ம சிவனுக்கு உகந்த மாதமாக ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். ஓகே, பிரம்மா பார்த்தாச்சு, சிவன் பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான விடைகள் இங்கே ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, முக்கியத்துவம் என்ன? முதல்ல புண்ணியம் சேர்க்கும் தருணம். இந்த காலத்தில் விஷ்ணு பகவானை வழிபட்டால் ரொம்ப பலன் தரும், புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். வேதங்களில் புண்ணிய காலம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழிபாட்டுக்கு எந்த நேரம் சிறந்தது அப்படின்னா, இப்போ வைகுண்ட ஏகாதசி எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி நாள் பூராவே நம்ம விஷ்ணுவோட பக்தியில லயிச்சிருக்கிறது சிறப்பு. இந்த பரிகார காலமாக எப்படி கருதப்படுறதுன்னா, குடும்பத்தில் உள்ள நிறைய துன்பங்கள், ஒருத்தருக்கும் ஒரு ஒரு துன்பங்கள் இருக்கும், சில பேருக்கு நிறைய துன்பங்கள் இருக்கும். இதெல்லாம் விலகிறதுக்கு நன்மையை வேண்டி இந்த நாளில் இருந்து நம்ம விரதம் இருந்து தானம் செய்யறது, ஜபம் பண்ணுறது, நாம சங்கீர்த்தனத்துல எல்லாம் இன்வால்வ் பண்ணுறது, சத்காரியங்களில் ஈடுபடுறது, இது எல்லாமே விசேஷம். தர்ம காரியங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னதானம், வஸ்திரதானம், கோதானம், உங்களுக்கு என்னென்ன தானம் முடியுதோ உங்கள் சக்திக்கு ஏற்ப அதை நீங்கள் மனசு நிறைஞ்சு செய்யலாம். விஷ்ணு கோயில்களில் சிறப்பான வழிபாடுகள்லாம் நடைபெறும். அபிஷேகங்கள், ஆகாரங்கள், சாத்துப்படி, பகவத்கீதா பாராயணம் எல்லாருமே படிங்கோ இந்த விசேஷமான நாளில். இது எப்போது வருகிறதுன்னு நம்ம கேட்டதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி 4 மாதங்களில் இருக்கக்கூடிய முதல் தேதி தமிழ் கேலண்டர். இந்த குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய முதல் நாள் ரொம்ப புண்ணியமாக கருதப்படுகிறது.
அந்த டயத்தில் நம்ம மனசெல்லாம் கட்டுப்படுத்தி பகவான் நாமத்தில் ஈடுபடுத்தி நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தத்தக்க ஆன்மீக வழிபாட்டில் நாம் ஈடுபடுவோம். ஒன்றாக சேர்ந்து சத்சங்கத்தில் இன்வால்வ் ஆயிப்போம். பக்தி, தர்மம், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு 1000 பேர் சொல்ல தெரியாட்டினாலும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லோகங்கள், சின்ன சின்ன நாமங்கள் எடுத்து அதோட பலன் வந்து எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு வேண்டிக்கலாம். இந்த வருஷம் வைகாசி மாதம் 1ஆம் நாள் 15/5/2025 அன்று பிறக்கிறது. நம்மளுக்கு உதவக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அது மாதிரி எல்லா விதத்தில் நம்மளுக்கு உழைக்கிறவங்க, நம்ம இங்கே நல்லா இருக்கோம்னா அவங்களோட உழைப்பு தான் காரணம். அவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டின்ட்டு இந்த எபிசோடை முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய எபிசோடு முன்னாடி போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டை போயிட்டு பஞ்சாங்கம் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இதே 15/5/2025 நிறைய விசேஷங்கள் இருக்குது. திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் மலைக்கு புறப்பாடு, காரைக்குடி கொப்புடையம்மன் வீதி உலா, காஞ்சிபுரம் வரதராஜ நாச்சியார் திருக்கோலம், இரவு யானை வாகனத்தில் பவனி வருகிறார், விஷ்ணுபதி புண்ணிய காலம், உலக குடும்ப தினம். हमें खुशी है कि आप लोग तमिल सीखना भी <laughs> चालू किया है। Those who are watching in only Hindi channel are also learning Tamil. अभी विष्णुपति पुण्य काल का महत्व क्या है? विष्णुपति पुण्य काल साल में 4 दिन आता है, जब सूर्य भगवान एक राशि से दूसरे राशि में प्रवेश होते हैं। वो 4 महीना कौन सा है? मेष महीना वैशाख, कर्क महीना आषाढ़, श्रवण महीना तुला, अश्विनी कार्तिकेय महीना, मकर पोष माघ महीना। चारों महीना में पहला दिन को विष्णुपति पुण्य काल बोलते हैं। हमारा धर्म में एक अत्यंत पवित्र और शुभ समय माना जाता है, जब हम लोगों को विष्णु जी का ध्यान में रहना चाहिए और जो भी हमारा धार्मिक कार्य करना चाहिए और भगवान विष्णु का विशेष आशीर्वाद मिलने के लिए हमें उनका श्लोक और सहस्रनामा और भगवद गीता या सत्संगम में इन्वॉल्व होके सत्कार्यम करना चाहिए और भगवान का पूर्ण आशीर्वाद पाने के लिए इकट्ठा होके हम ये सब करेंगे। हमारा बॉर्डर सिक्योरिटी फोर्स या जो भी हमारा डेली जीवन के लिए महत्वपूर्ण भाग्य ले रहे हैं, उनका मन का शांति और उनका सेफ्टी के लिए भी प्रार्थना करेंगे। धन्यवाद। इस बार विष्णुपति पुण्यकाल 15 मई 2025 को आ रहा है, तो उस दिन में हम सब विष्णु भगवान का नाम लेके हमारा जो सत्कार्य में पार्टिसिपेट करेंगे और प्रेयर्स करेंगे। जो भी दान हो सकता है हम दूसरों को मदद करेंगे। लोका समस्ता सुखिनो भवन्तु। धन्यवाद। जो ये चैनल पहली बार देख रहे हैं उनको एक सूचना, ये हमारा Saha Saranaagathi धार्मिक यूट्यूब चैनल है। आप कोई भी मीडिया में से पिक्चर में दिए हुए ShareChat, YouTube, Facebook, Instagram, WhatsApp, Twitter, Kutumb applications, Threads, इन सब में हमें फॉलो कर सकते हैं। आपको अगर डेली एक नोटिफिकेशन चाहिए तो मेरे को व्हाट्सएप नंबर भेज दीजिए, मैं शेयर कर लूँगी। आज के दिन में इस चैनल में 1000 से भी ऊपर टेम्पल रिलेटेड वीडियोस डाला है और हमारा जो स्क्रिप्चर श्रीमद् भगवद गीता, श्रीमद् भागवतम, हमारा सहस्रनामम और श्लोकास सबका वर्ड टू वर्ड मीनिंग के साथ इंग्लिश इंटरप्रिटेशन ट्रांसलेशन भी दिया है। जिनको तमिल नहीं आता है वो ये टेक्स्ट इंग्लिश मोड में रख के भी देख सकते हो। हमारा लोगों को शेयर कर लेना। Thank you. Request करती हूँ आप सब वीडियो देखें। जब आप वीडियो देखते हो आपको पसंद आता हो और यूज़फुल लगता हो तो दूसरों को शेयर कर लेना और कमेंट ज़रूर डाल देना। आपका कमेंट को मैं रिप्लाई ज़रूर करूँगी। राधे कृष्णा। And before signing off today's program, if you want to get daily one post by WhatsApp, you can send your WhatsApp number in the comment column. I will get back to you with the video link daily in your WhatsApp number. Stay connected, stay supportive. Do watch all the videos from all the playlists and share it with your like-minded people. We need support. Thank you.